27 நட்சத்திரங்களில் பெருமாளுக்குரிய திருவோணமும் சிவனுக்குரிய திருவாதிரையும் மட்டுமே திரு என்ற அடைமொழியுடன் கூடியது. ஒரு முறை சந்திர பகவான் பெற்ற சாபத்தினால் அவரது ஒளியும் அழகும் மறையத் தொடங்கின. இதைக் கண்டு வேதனையடைந்த சந்திரனின் மனைவிகளில் ஒருவரான திருவோண நட்சத்திர தேவி திருப்பாற்கடல் பெருமை அறிந்து இங்குள்ள பெருமாளை வேண்டி தவமிருந்தாள். இவளது தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் ஒரு மூன்றாம் பிறை நாளில் சந்திர பகவானுக்கு நேரில் காட்சி தந்து சாப விமோசனம் அளித்து அருள் புரிந்தார். அது முதற்கொண்டு இந்த தலம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக உள்ளது. திருவோணம் பெருமாளுக்குரிய நட்சத்திரம் என்பதால் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர நாளிலோ, ரோகிணி, அஸ்தம் ஆகிய சந்திரனுக்குரிய நாளிலோ, மூன்றாம் பிறை நாளிலோ இத்தல பெருமாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டால் கல்வி, அறிவு, செல்வம் வளரும் மற்றும் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம்.